வணக்கம் நண்பர்களே. கண் பார்வை குறைபாடு, உடல் சோர்வு, முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, வாயு தொல்லை, malachikkal, அஜீரண கோளாறு, இது மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கா? அப்ப தொடர்ச்சியா மூணு நாளுக்கு இந்த ட்ரிங்கை மட்டும் சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்டா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்க உடல்நல கோளாறுகளையும் குணமாக்கி கொடுக்கும். ஸோ முதல்ல அந்த ட்ரிங்க் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாமா? ஸோ இந்த ட்ரிங்க் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டு அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய பொருட்களே போதுங்க. எங்கேயும் நீங்கள் ரெமடிக்காக ஓட வேண்டாம், சட்டுன்னு அஞ்சே நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். ஸோ இப்போ அந்த ரெமடி எப்படி தயார் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. ஸோ இந்த ரெமடி பண்ணுறதுக்கு முதல்ல நம்ம எடுத்திருக்கக்கூடியது பால். ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. ஸோ பாலில் கால்சியம் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தாங்க. ஸோ இரநூறு எம்எல் அளவுக்கான பால் எடுத்துக்கிட்டாலே போதுங்க. ஸோ அடுத்து ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பாத்திரத்துல நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய இரநூறு எம்எல் பாலையும் சேர்த்துடலாம். பால் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம வீட்டு அஞ்சரை பெட்டியில எப்பவும் அவைலபிளா இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் தாங்க சோம்புன்னு சொல்லக்கூடிய பெருஞ்சீரகம். ஸோ பெருஞ்சீரகத்தை நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இந்த பாலில் சேர்க்க போகிறோம். சோம்புல இல்லாத ஊட்டச்சத்துக்களே கிடையாதுங்க. சோம்புல நார்ச்சத்து, கால்சியம், பொட்டாசியம், இரும்புச்சத்துன்னு ஏகப்பட்ட மினரல்ஸ் மற்றும் உயிர் சத்துக்கள் நிறைஞ்சு இருக்கு. ஸோ இதில் வந்து anti inflammatory, anti fungal, anti viral ப்ராப்பர்ட்டிஸும் நிறையவே இருக்கு. ஸோ அதுக்காக தான் நம்ம சோம்பு சேர்த்துருக்கோம். சோம்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு இந்த பாத்திரத்தை நம்ம அடுப்பில் வச்சு கொதிக்க விட போகிறோம். ஸோ அடுப்பை ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் பாலை நல்லா கொதிக்க விடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம பாலை பொங்க வைக்கும் பொழுது தான் நம்ம சேர்த்திருக்கக்கூடிய அந்த சோம்புல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களும் மருத்துவ குணங்களும் பாலில் இறங்கி நமக்கு முழுமையான பெனிஃபிட் கிடைக்கும். ஸோ அதனால் பாலை லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. பால் பொங்கி வரக்கூடிய அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு துண்டளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இந்த ரெமடிக்கு நிச்சயமாக வெல்லம் தாங்க எடுத்துக்கணும்.
ஸோ வெள்ளை சர்க்கரையோ இல்லை வேற எதுவுமே நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். ஏன் நாம் வெல்லம் சேர்த்துருக்கோம் அப்படின்னா சுவைக்காக மட்டும் கிடையாது நண்பர்களே. வெல்லத்தில் நிறைய ஆரோக்கிய நன்மைகள் நிறைஞ்சு இருக்கு. குறிப்பாக வெல்லத்தில் வந்து கால்சியம் மற்றும் இரும்பு சத்து இருக்கு. ஸோ அதுக்காக தான் நாம் இந்த ரெமடிக்கு வெல்லம் சேர்க்குறோம். ஸோ வெல்லம் சேர்த்ததுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு ஸ்பூன் வச்சு கொஞ்சம் கலந்து விடுங்க. அப்படியே வெல்லம் கரைஞ்சிடுங்க. ஸோ வெல்லம் கரைஞ்சதுக்கு அப்புறமா இதை நம்ம ஒரு டம்ளரில் மாற்றி எடுத்துக்கிட்டா நம்மளோட எனர்ஜெட்டிக் பவர்ஃபுல் எஃபெக்டிவ் ட்ரிங்க் ரெடிங்க. இந்த ரெமடியை நம்ம எப்போ சாப்பிடணும் தெரியுமா? காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல டீ காஃபியை அவாய்ட் பண்ணிட்டு இதை எடுத்துக்கோங்க. தொடர்ச்சியாக மூணு நாளுக்கு எடுத்துக்கணுங்க. ஸோ தொடர்ச்சியாக மூணு நாளுக்கு காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல கொஞ்சம் இளஞ்சூடோட இந்த பால் சாப்பிட்டாலே போதுங்க. உங்க உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை விதமான வியாதிகளும் உங்களை விட்டு ஓடோடி போகுங்க. உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகளை வேரோடு அறுத்து வீசக்கூடிய ஆற்றல் வந்து இந்த பவர்ஃபுல்லான ட்ரிங்க்குக்கு நிறைஞ்சு இருக்கு. ஸோ இப்போ இந்த ட்ரிங்க் எடுத்துக்கிறதால நமக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட் என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்க்கலாமா? ஸோ நம்ம எடுத்திருக்கக்கூடிய பால், சோம்பு, வெல்லம் இது எல்லாத்துலேயுமே விட்டமின் ஏ இருக்குங்க. ஸோ நார்ச்சத்து இருக்குங்க. இது வந்து நம்மளோட உடலுக்கு குளிர்ச்சியை இயற்கையாகவே தரக்கூடியது. ஸோ அதனால் நீங்கள் இந்த ட்ரிங்க் எடுத்துக்கும் பொழுது உங்களோட கண் பார்வை குறைபாடு பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ஸோ இன்னைக்கு வயசு வித்தியாசம் இல்லாமல் கண் பார்வை குறைபாட்டால நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அவங்க ரெகுலரா இந்த ரெமடியை சாப்பிட்டுட்டு வரும் பொழுது கண்ணாடி போட வேண்டிய அவசியமே வராதுங்க. டாக்டர் கிட்டயே நீங்க போக வேண்டாம். ரொம்ப எளிமையா உங்களோட பார்வையை அதிகரிக்கலாம் நண்பர்களே. ஸோ இதுல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் கண்ணுல வரக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் போக்கி கண் பார்வையை கூர்மையாக்கி கொடுக்கும். வயசாகும் பொழுது வரக்கூடிய மாக்குலர் டீஜெனரேஷன், கேட்டராக்ட், ரெட்டினா இது மாதிரியான பிரச்சனைகளை உங்க பக்கம் அண்ட விடாம தடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த சோம்பு பால்ல நிறைஞ்சு இருக்கு. ஸோ உங்களோட கண் பார்வையை அதிகரிக்க நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான டேஸ்டியான சிம்பிளான வழியே இந்த டேஸ்டி ட்ரிங்க் தாங்க. ஸோ இது சாப்பிட்டாலே போதும், பார்வை திறன் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அடுத்து ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் சோர்வு. ஸோ உடல் சோர்வுனால நிறைய பேர் துவண்டு போய் இருப்பாங்க. கை வலிக்கு, கால் வலிக்கு, உடம்பெல்லாம் கடுமையாக வலிக்கு, எந்த ஒரு வேலையும் செய்ய முடியல, எதுலையும் கவனம் செலுத்த முடியல, ரொம்ப சோர்வா இருக்கு அப்படின்னு சொல்றவங்க இந்த எனர்ஜெட்டிக் ட்ரிங்கை காலையில எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல சாப்பிடுங்க. ஆட்டோமேட்டிக்காவே உடலுக்கு புதுவிதமான தெம்பும் உற்சாகமும் எனர்ஜியும் அதிகரிக்க ஆரம்பிக்கும் நண்பர்களே. உடல் சோர்வை போக்கி உடல் உறுப்புகளையும் உங்களோட உடலையும் மனசையும் ஃப்ரெஷ்ஷாக வச்சிருக்கக்கூடிய தன்மை வந்து இயற்கையாகவே சோம்பு, பால் மற்றும் வெல்லத்துல நிறைஞ்சு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, இது மாதிரி ஆஸ்டியோபோரோசிஸ் மற்றும் ஆர்த்தடைஸ் மாதிரியான எலும்பு மூட்டு சார்ந்த பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு நிவாரணம் தரக்கூடியது. ஸோ கால்சியம் குறைபாடு காரணமா நிறைய பேருக்கு மூட்டு சார்ந்த பிரச்சனைகள் வரும். இன்னும் ஒரு சிலருக்கு வேறு ஏதாவது காரணங்களால கூட மூட்டு எலும்புல பிரச்சனைகள் வரலாம். ஸோ எந்த விதமான பிரச்சனைகளாலையும் உங்களோட மூட்டுல பிரச்சனை உண்டாகி இருக்கு அப்படின்னா உங்களோட மூட்டு வலியை குணமாக்க, முதுகு வலியை போக்க, உடலை இரும்பு போல ஸ்ட்ராங் ஆக்க நீங்க இந்த ரெமடி எடுத்துக்கோங்க. ஸோ இதுல வந்து கால்சியம் கண்டென்ட் நிறையவே இருக்கு. அது வந்து உங்களோட உடலுக்கு தேவையான கால்சியத்தை அதிக அளவுல கொடுக்கும். அதனால கால்சியம் குறைபாட்டை நிவர்த்தி பண்றதோடு மட்டும் இல்லாம உங்க உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு எலும்பையும் இரும்பு போல ஸ்ட்ராங் ஆக்கும். எலும்பை ரொம்பவே பலமாக்கி கொடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த ஒரு ரெமடியில நிறைஞ்சு இருக்கு நண்பர்களே. அடுத்து வாயு தொல்லை. வாயு தொல்லைனால நிறைய பேர் சங்கடப்படுவாங்க. ஸோ நினைச்சதை சாப்பிட முடியல, நினைச்ச இடத்துக்கு போக முடியல, இந்த வாயு தொல்லை நம்மளை நிறைய சங்கடத்துக்கு உண்டாக்குது அப்படின்னு ஃபீல் பண்றவங்க. ஸோ வாயு தொல்லை யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க இந்த ட்ரிங்க் எடுத்துக்கோங்க. வயிற்றுல தேங்கி இருக்கக்கூடிய கெட்ட காற்றுக்கள் எல்லாமே வெளியேறி வயிறு சுத்தமாகும். ஸோ வாயு தொல்லைக்கு நல்லதொரு நிவாரணமா இருக்கக்கூடியது இந்த ஹெல்த்தி ட்ரிங்க். அதே போல malachikkal ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் இந்த ரெமடியை எடுத்துக்கலாம். ஸோ காலையில எந்திரிச்சதும் இளஞ்சூடோட இந்த சோம்பு பால் சாப்பிடும் பொழுது குடல் இயக்கம் மேம்பட ஆரம்பிக்கும். செரிமான உறுப்புகள் சீராகவும் சிறப்பாகவும் செயல்பட ஆரம்பிக்கும். அதனால உங்களோட மலக்குடல்ல தேங்கி இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கழிவுகளும் வெளியேறி உடல் ஆரோக்கியமும் வயிறு சுத்தமும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். நாள்பட்ட malachikkal பிரச்சனையால அவஸ்தைப்படக்கூடியவங்க ஒரே ஒரு முறை இந்த ட்ரிங்கை சாப்பிட்டு பாருங்களேன், நீங்களே பிரமிச்சு போயிருவீங்க. ஆமாங்க, சாப்பிட்ட உடனே உங்களோட வயிற்றுல தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளை ரொம்ப எளிமையா வெளியேற்றி மலச்சிக்கலுக்கு முழுமையா முற்றுப்புள்ளி வைக்குங்க. அதே போல இந்த ரெமடியை நீங்க எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு சளி, இருமல், asthuma போன்ற தொந்தரவுகள் இருக்காது. ஸோ நம்மளோட நுரையீரல்ல தேங்கி இருக்கக்கூடிய கெட்டியான சளிய கரைச்சி வாய் வழியாவோ இல்லைன்னா மலம் வழியாவோ வெளியேற்றக்கூடிய ஆற்றல் வந்து இந்த ரெமடியில நிறைஞ்சு இருக்கு. நம்மளோட காற்று பாதையில அளவுக்கு அதிகமா கிருமிகள் சேரும் பொழுது நம்மளோட சுவாச உறுப்பு வீக்கத்துக்கு உள்ளாகும். ஸோ அந்த வீக்கத்தை குறைக்கிறதோடு மட்டும் இல்லாம உடல் உறுப்புகளுக்கு தேவையான ஆக்சிஜனை சமச்சீரா கொண்டு போகவும் அந்த நுரையீரல்ல தேங்கி இருக்கக்கூடிய கெட்ட நச்சுக்களையும் கிருமிகளையும் சளியவும் வெளியேற்றக்கூடிய ஆற்றல் வந்து இந்த ஒரு ரெமடியில நிறைஞ்சு இருக்கு. சொன்னா நம்ப மாட்டீங்க, ஆனா ட்ரை பண்ணி பாருங்க, நீங்களே பிரமிச்சு போயிருவீங்க. அதே போல தூக்கமின்மை ப்ராப்ளம் இருக்கக்கூடியவங்க நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த ரெமடியை எடுத்துக்கும் பொழுது அவங்களுக்கு இருக்கக்கூடிய தூக்கமின்மை ப்ராப்ளம் நீங்கும். பயம், பதட்டம், மன அழுத்தம் எல்லாமே நீங்கி மனசுக்கு நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கிறது மட்டும் இல்லாம நல்லா ஆழ்ந்த நிம்மதியான தூக்கமும் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ இந்த ரெமடி உடல் சூட்டை குறைக்கக்கூடியது. ஸோ நம்ம எடுத்திருக்கக்கூடிய பால், வெல்லம், சோம்பு இது எல்லாமே இயற்கையாகவே குளிர்ச்சி தன்மையோட இருக்கக்கூடியது. ஸோ இது வந்து நம்மளோட உடல்ல சேர்ந்திருக்கக்கூடிய உடல் சூட்டை, அதாவது வெப்பத்தை தணிச்சு உடலுக்கு இனிமையையும் குளுமையையும் தரக்கூடியது. ஸோ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எளிமையான பொருட்கள் தாங்க நம்ம உடல்ல வரக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளுக்கும் நிவாரணமா இருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு இந்த காணொளி மூலமா நீங்க எல்லாருமே ரொம்பவே தெளிவா பார்த்து தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் வீட்டுல இதுக்கு முன்னாடி சோம்பு பால் குடிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத நம்ம கூட கமெண்ட்ல ஷேர் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. ஸோ இந்த பயனுள்ள வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உடனே நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.